கண்ணே கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உருவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. இகி போல் நிலவடிக்கு இந்திரனர் பந்தளிக்கு அந்த பந்தை தேர்த்தெடுப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச. கண்ணே கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உருவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூணா முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. இகி போல் நிலவடிக்கு இந்திரனர் பந்தளிக்கு அந்த பந்தி தேர்.
அப்பாடா, உங்ககிட்ட வந்து நான் சேர்றதுக்கு ஒன்றரை மந்தியாலம் ஆயிட்டு அவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். அஹ் எப்படி இவ்வளோ க்ரௌட் இந்த இதுக்குள்ளே அடக்கி முடிச்சிங்களே தெரியல. சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு ரெண்டு பேரும் அழகா இருக்கிறீங்க. அஹ் இன்னைக்கு ரஜி,
சிவராஜ் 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 யோகி.
அஹ் சிவராஜி, யோகி யோகி ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு திருமணம் சுட சுட நடந்திருக்காம். இந்த கிஃப்டை கொண்டு கொடுங்கன்னு சொல்லி ஏலியா கொண்டு தங்களோட கிஃப்டை ஃபர்ஸ்டா கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஆனா எங்களால உங்களுக்கு கிட்டவே நெருங்க முடியல. இன்னைக்கு ஒன்றரை மணி நேரம் அதுல இருந்து உட்கார்ந்து இருந்து பார்த்துட்டே இருந்தோம். சரி, அப்படி இருந்தும் பின்னால கிரௌட் வந்துட்டே இருக்கு. Right, first of all congratulation, வாழ்த்துக்கள்னு சொல்லி அழகான ஒரு கிஃப்டை நான் அனுப்பியிருக்காங்க. இந்த ரோஜா பூக்களை போல எப்போவுமே உங்களோட வாழ்க்கை செழிப்போட இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லி, ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதோட இன்னும் ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நினைக்கிறேன். பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்கு. ரைட், அழகா மேட்சிங் மேட்சிங்கா ஒரு சாரி எல்லாம் அனுப்பியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் கல்யாணம் முடிஞ்சிட்டு தானே, முடிஞ்ச பிறகு இனி விசிட்டிங் எல்லாம் போற நேரம் இதெல்லாம் கட்டி அழகா அவங்களோட உங்களோட உங்களோட ச- சொந்தங்கள்ட்ட போயிட்டு வரட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அவருக்கு. ரைட், அதோட இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அது பிறகு தரேன். இப்ப இவ்வளோத்தையும் தந்தது யாருன்றதை கண்டுபிடிக்குமா?
எங்க சைடு சபேஸ் மாமா.
உங்களோட சைட்டா தான் இருக்குமா? உங்களோட சைட்டா தான் இருக்குமா?
பொண்ணு
அப்படியா இருந்தா சபேஸ் மாமா.
ஆ, உங்களோட சைடா இருந்தா சபேச மாமா, அண்ணாட சைடா இருந்தா
யூகிக்க முடியாது.
யூகிக்க முடியலையா? கண்டிப்பா இது வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கு. ஆ, எந்த சைடுன்னு சொன்னா, உங்களோட சைடுன்னு சொன்னா இவங்க கதைக்க மாட்டாங்க, இவங்களோட சைடுன்னு சொன்னா நீங்க கதைக்க மாட்டீங்க.
அதான் சோதி மாமாவது.
அதால நான் ரெண்டு பேரும் சைடும் சொல்ல மாட்டேன் யாரு ஏன்னு சொன்னா, நான் ஆறுதலா வந்தபடியா இந்த வீடியோ நான் ஆறுதலா அவங்களுக்கு கதைச்சு கொடுக்கணும்ன்றபடியா எனக்கு நெருங்கிய சொந்தக்காரர்கள் தான்.
ஓகே. சோதி
ஸோ அவங்களுக்காக சின்ன கொஞ்சமா டைம் ஆகுது போகணும். ரைட், யாரு படியா யோசிச்சு பாருங்க.
சோதி மாமா லண்டனோ?
சோதி மாமா ஒருத்தர். எந்த நாடு? எந்த நாடு?
லண்டன்.
உங்களோட சைடு சொன்னீங்க எந்த நாடு? ஆ, லண்டன். அவர் பிரான்ஸ்ன்னு சொன்னீங்களா? லண்டன். சரி, இது லண்டன்ல இருந்து தான் வந்திருக்கு. ரெண்டு பேரும் சைடுன்னு சொல்ல மாட்டேன், யாருன்னு நீங்க கண்டுபிடிங்க.
கஜு நண்பனும் கஜு.
ஆ ஐயோ நண்பனும் ஒருவேளை பின்னாடி வருதோ தெரியா நண்பன் கிஃப்ட். சரி, அடுத்த கிஃப்டை கொடுத்துருவோம்.
அவன் இப்பதான் சர்ப்ரைஸ்.
பின்னால யாக்கள் இருக்கிறாங்க தானே, பாவம் கண்ண நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை மாதிரி ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. சரி, ஹாப்பி மேரிட் லைஃப். இது லோகி ரஜி, இரு உள்ளங்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து குறையாத அன்புடனும் காதலுடனும் நீண்ட காலம் வாழ்க, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லி, திருமண நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட தான் வந்திருக்கு. யார் கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. பாவம் தானே அவங்களுக்கு. கெஸ் பண்ணி பாருங்க.
சோதி மாமா இல்லையோ?
சோதி மாமா இல்ல, வாசம் மாமா இல்ல, நிறைய நிறைய மாமாக்காரர்கள் மாமாக்கள் இருக்காங்க போல இருக்கு.
வாசமோ? கயனானாவோ? கயனானா? ஆ, நிறைய மாமா இருக்காங்க.
நிறைய மாமாக்கள் இருக்காங்க போல இருக்கு.
கயனானாவோ?
கயன் கயன் மாமாவா?
அண்ணா.
கயன் அண்ணா இல்லையே. ஒருவேளை இவங்க ஏன்னு சொல்லுங்க, நீங்க எல்லார பேரையும் சொன்னீங்கன்னா என்ன கெஸ் பண்ணியிருக்கிறான் இவன், அப்ப இந்த கிஃப்ட் எப்படியாச்சும் நாமளும் ஒரு கிஃப்டை கொடுக்கணும்னு சொல்லி யோசிப்பாங்க.
சுகன் அண்ணாவோ தெரியும்? சுகன் அண்ணாவோ தெரியும்?
ரைட். உங்களோட சைடு என்ன சொன்னீங்க? அவ ஒரே புட்டி சபேஷ் மாமா தான் என்ன அப்படியா சொல்றீங்க? சரி, விஷஸ் பாய் சபேஷ் மாமா ஃபேமிலி யூகே.
அவனு
இது என்ன சொல்லி வச்ச மாதிரியே கண்டுபிடிச்சிட்டீங்க. யாரும் சொன்னாங்களா இப்படி கிஃப்ட்னு வரும்? ஆ, யாரும் சொன்னாங்களா கிஃப்ட்னு வரும் சொல்லி?
போட்டோ கொடுத்ததே.
ஆனா போட்டோ கொடுத்தது நீங்க தானா?
இதுதான் சர்ப்ரைஸ்.
ரைட், இதுவா சர்ப்ரைஸ்? இது வந்து உங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ண வந்தா மா பொம்பளை எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றேன்.
அதுதான் அதுதான்.
ரைட், இதே மாதிரி எப்பவுமே சிரிச்சபடி இந்த கப்பிள்ஸ் அழகான வாழ்க்கையை ஆரம்பிச்சு நீங்க நிறைய பிள்ளை குட்டிகளை பெற்று தங்களோட கையில ஒப்படைக்கட்டாமன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா, ஹாப்பியா என்ன சொல்ல போறீங்க உங்களோட?
Thank you.
Thank you.
Right, இதே மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கட்டும், தாங்க எப்பவுமே கூட இருப்பாங்களான்னு சொல்லி வாழ்த்துறாங்க. அதோட சேர்ந்து மனசார வாழ்த்துற நாங்களும் நாங்க வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கோம் யாழ்ப்பாணத்துல. நன்றி.
நன்றி நன்றி.